மத்திய அமைச்சரவையில தமிழ்நாட்டை சேர்ந்த பல பேர் இருந்திருக்காங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த பல பெண்களும் மத்திய அமைச்சரவையில இருந்திருக்காங்க. அப்படி மத்திய அமைச்சரவையில இருந்த பெண்கள்னு சொன்னது உங்களுக்கு யாருடைய பேர்லாம் நினைவுக்கு வருது? ஒவ்வொரு பேரா வரிசையா சொல்லுங்க பாப்போம். நிர்மலா சீதாராமன் சொல்வீங்க, சரி. அப்புறம் யாரு? ரொம்ப யோசிச்சு பார்த்தா ஜெயந்தி நடராஜன் பேரும் நினைவுக்கு வரும். ஆனா இவங்க ரெண்டு பேருக்கு முன்னால பல பெண்கள் தமிழ்நாட்டுல இருந்து போய் மத்திய அமைச்சரவையில இருந்திருக்காங்க. அப்படி தமிழ்நாட்டுல இருந்து மத்திய அமைச்சரான முதல் தமிழ் பெண் யார் தெரியுமா? அதை விட முக்கியமான ஒரு தகவல், அந்த முதல் தமிழ் பெண் அமைச்சர் ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவங்க தெரியுமா? அப்படிப்பட்ட பெருமைக்குரிய அரசியல்வாதி யாருன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்குல்ல? இந்த வீடியோவை முழுசா பாருங்க. அதுக்கு முன்னால நம்ம Mr Politics YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்தியாவோட பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு தன்னுடைய கேபினெட்ல எல்லா மாநிலங்களுக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கணும்னு விரும்பினாரு. அப்படிதான் தமிழ்நாட்டை சேர்ந்த ராஜாஜி, ஆர் கே சண்முகம் செட்டியார்னு பல பேர் நேரு கேபினெட்ல அமைச்சரானாங்க. அதே சமயம் பெண்களுக்கும் கேபினெட்ல இடம் கொடுக்கணும்னு நினைச்ச பிரதமர் நேரு தமிழ்நாட்டை சேர்ந்த பெண் ஒருத்தருக்கு அமைச்சர் பதவி கொடுக்க விரும்பினார். அப்போ அவரோட தேர்வு யார் தெரியுமா? திருவள்ளூர் காங்கிரஸ் எம்பியான திருமதி மரகதம் சந்திரசேகரை தான் மத்திய அமைச்சராக்கினார் பிரதமர் நேரு. ஒரு தமிழ் பெண் மத்திய அமைச்சரானது நமக்கெல்லாம் பெருமைக்குரிய விஷயம். அதுவும் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பெண்ணை அமைச்சராக்கினது கூடுதல் பெருமை. நேரு கேபினெட்ல அமைச்சராக இருந்த மரகதம் சந்திரசேகர் அதன் பிறகு லால் பகதூர் சாஸ்திரி பிரதமரான போதும் அவரோட கேபினெட்ல அமைச்சராக இருந்தாங்க. இந்திரா காந்தி பிரதமரான போதும் மரகதம் சந்திரசேகர் மந்திரியாகவே நீடிச்சாங்க. நேரு கேபினெட்ல சுகாதாரத்துறைக்கு துணை அமைச்சராக இருந்த மரகதம் சந்திரசேகர் அடுத்து முக்கியத்துவம் வாய்ந்த உள்துறைக்கு துணை அமைச்சரானாங்க. கடைசியா இந்திரா காந்தி கேபினெட்ல சமூக நலத்துறைக்கு துணை அமைச்சராக இருந்தாங்க.
மரகதம் சந்திரசேகருக்கு பிறகு வேறு சில பெண்களும் தமிழ்நாட்டுல இருந்து பல சமயங்கள்ல பல கட்சிகள்ல இருந்து மத்திய அமைச்சரா இருந்திருக்காங்க. குறிப்பா திருமதி பி எஸ் சௌந்தரம், திருமதி சத்தியவாணி முத்து, திருமதி ஜெயந்தி நடராஜன், திருமதி சுப்புலட்சுமி ஜெகதீசன், திருமதி ராதிகா செல்வி, திருமதி நிர்மலா சீதாராமன் பல பெண்கள் மத்திய நிதி அமைச்சர்களா மத்திய கேபினெட் அமைச்சர்களா இருந்திருக்காங்க. ஆனா எல்லாத்துக்குமே ஆரம்ப புள்ளி திருமதி மரகதம் சந்திரசேகர். அந்த ஆரம்ப புள்ளிய வச்சவர் ஜவஹர்லால் நேரு. என்ன இந்த கண்டென்ட் நல்லா இருந்துச்சா? இது போல இன்னும் பல சுவாரஸ்யமான அரசியல் செய்திகளை தெரிஞ்சுக்க Mr Politics YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.